வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி ஜெய் பாலாஜி நகரில் தெற்கு பார்த்த பிளாட்டு அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி அனுமான் நகர், அந்த பைபாஸில் இருக்கு இல்லையா அனுமான் நகர், அந்த ரோட்டில் உள்ளே ஸ்ட்ரைட்டாக போனால் ஜெய் பாலாஜி நகர். அதில் அஞ்சு சென்ட் தெற்கு பார்த்த சைட்டு. ஏழாயிரம் மணி ரோட்டு வழியாக போனால் அத்திவரத நகர், அதுக்கு பின்னாடி இந்த சைட்டு வரும் ஜெய் பாலாஜி நகர். அதில் தெற்கு பார்த்த சைட்டு அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வருது. அவசர விற்பனை. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஒரு சென்ட் ரெண்டு லட்சம்னு சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டாக ஒரு சென்ட் ரெண்டு லட்சம்னு சொல்கிறாங்க. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. டோட்டலாக அஞ்சு சென்ட். Thank you friends.